Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
நம்ம நாட்டாம பாஜக கூட கூட்டணி வைக்கும் போது என்ன நாட்டாம இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் பார்த்தோம். ஆனா இப்ப என்ன பண்ணிருக்கிறாருன்னா, தன்னோட கட்சியே கொண்டு போய் பாஜக மொத்தமா கொண்டு போய் இணைச்சிட்டாரு. கட்சியை மொத்தமா அவுட் பண்ணிட்டு பாஜக எல்லாத்தையுமே இணைச்சிட்டு ஒரு புதிய சங்கியா நம்ம நாட்டாம இப்ப பரிமாணம் எடுத்திருக்கிறாப்புல. இப்ப இனி பார்ப்போமே, இனி வந்து அண்ணாமலை நாட்டாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே வேட்டை தான்.
பெற்ற அப்பம் பேச்ச கேட்கல, இவன் ஒரு உதவாகற, இந்த உதவாகரை நம்பி வந்த அவன் ஒரு உதவாகற, இந்த ரெண்டு உதவாகரை ஒன்னா சேர்ந்து உருப்படாம தான் போப்போம்.
ஏன் சார் கட்சியை கலைச்சிட்டு மொத்தமா பாஜகவோட போய் இணைஞ்சிருக்கிறீங்களே, அப்ப அந்த அளவுக்கு பாஜக உங்களுக்கு என்ன பொறுப்பு தருவாங்க நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டாங்க. அதுக்கு நாட்டாம என்ன சொன்னாரு, பொறுப்பு தருவாங்கன்றதுக்காக நான் இங்க வரல, பொறுப்போட நடந்துக்கணுங்கிறதுக்காக இங்க வந்திருக்கிறேன்னு சொல்லி நாட்டாம ரைமிங்ல விளையாடுறாரு.
அது சம்பவம் இல்ல, சரித்திரம்.
என்ன விஷயத்துக்காக போனீங்க?
அது விஷயம் இல்லம்மா, விசித்திரம்.
என்ன பிரச்சனை சார் உங்களுக்கு?
அது பிரச்சனை கிடையாது, பிரளயம்.
சார், நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியல சார்.
சரி, இந்த திடீர் முடிவுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி நாட்டாமையே அதுக்கான பதில சொன்னாரு. அன்னைக்கு நைட்டு ரெண்டு மணி இருக்கும். நாட்டாம நல்ல ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது திடீர்னு அவருக்கு ஒரு எண்ணம் தோண்டி இருக்குது. ஒரு சமயோஜன புத்தி அவருக்கு திடீர்னு தோணி இருக்கு. ஆஹா, செம்ம ஐடியாவா இருக்கே அப்படின்னு சொல்லி தூங்கிட்டு இருந்த தன்னோட மனைவியை எழுப்பி இந்த ஐடியாவை சொல்லியிருக்கிறாப்புல.
கோயந்தம்மா, கோயந்து
கண்ணா, யாரு என்ன?
எந்திரி எந்திரி.
ஐயோ, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எழுப்பி இப்படி ஒரு கேள்வியை நீங்க கேட்கலாமா?
மனைவியை எழுப்பி, இந்த மாதிரி நம்ம பாஜக கூட கூட்டணி வைக்கிறோம், கூட்டணி வச்சுட்டு அவங்க சீட்டு கொடுப்பாங்க, அந்த சீட்ல நிக்கிறது கட்சியில ஆள் வேணுமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொன்னாரா என்னன்னு தெரியல. மனைவி எழுப்பி இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு, எனக்கு வந்து திடீர்னு தோணுச்சு, பாஜக கூட கூட்டணி வச்சா மட்டும் பத்தாது, கட்சியே கொண்டு போய் பாஜகவிலே போய் இணைச்சிடலாம்னு சொல்லி பாக்குறேன், எப்படி ஐடியா, உன் கருத்து என்ன அப்படின்னு சொல்லி தன்னோட மனைவி கிட்ட இந்த ஆழ்ந்த யோசனையை சொல்லியிருக்கிறாப்புல. உடனே மனைவி அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஏங்க நீங்க எதை யோசிச்சாலும் நல்லபடியா தாங்க இருக்கும், நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் அந்த முடிவு நல்ல முடிவா தான் இருக்கும், தாராளமா உங்க முடிவு பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நடுராத்திரியில நாட்டாமைக்கு அவ்வளவு பெரிய ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்க.
மூணு வருஷம் ஆகி பிள்ளைக்கு பேச்சு வரலன்னு ஊர்ல இருக்கிற சாமிக்கெல்லாம் வெள்ளில நாக்கு செஞ்சு போட்டு வேண்டிக்கிட்டேலே, இந்த பேச்சு கேட்கத்தானா?
அப்போ radhika வும் இப்படி ஒரு யோசனை சொன்னோன்ன நாட்டாம உடனே ஓகே மனைவியே சொல்லிட்டாங்க, மனைவி சொல்லே மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே டக்குன்னு போனை எடுத்தாப்புல. போனை எடுத்து அந்த நைட்லயே அண்ணாமலைக்கு போன் அடிக்கிறாரு. போன் அடிச்சு, ஹலோ அண்ணாமலை, கட்சியை வந்து உங்க கூட நான் இணைச்சிடலான்னு பாக்குறேன், காலையில கட்சி ஆபீஸ் எத்தனை மணிக்கு திறப்பீங்க அண்ணாமலை அப்படின்னு சொல்லி ஆன் the ஸ்பாட்ல அண்ணாமலைக்கு போன் போடுறாரு.
ஹலோ, பிரபா ஒயின் ஷாப் ஓனருங்களா?
ஆமாய்யா, என்னையா வேணும்?
கடை எப்ப சார் திறப்பீங்க?
இப்பதான் மூணு. ஏன் தொந்தரவு பண்ற?
Okay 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 okay, no problem. Sorry father disturb.
மறுநாள் காலையில அங்க போயிட்டு தன்னோட அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி அப்படிங்கிற அந்த கட்சியை கொண்டு போய் பாஜகவுல கொண்டு போய் இணைச்சிட்டாப்புல. இங்கதான் அண்ணாமலை யாருன்றதை நம்ம பார்க்கணும். அண்ணாமலை ஒரு உஷாரான ஆளு. ஏன்னா sarathkumar சினிமா வட்டாரத்துல ஃபேமஸான ஆளு. கட்சி ரீதியா பார்த்தோம்னாலும் அவரும் பல கட்சியில அனுபவம் இருக்கு. திமுக அதிமுக சொல்லி பல கட்சியில அனுபவம். அரசியல் ரீதியா அண்ணாமலைக்கு அவர் மிகப்பெரிய ஒரு சீனியர். அப்ப இப்படியாப்பட்ட ஒரு நபர், நல்ல பிரபலமான நபர் இங்க வரதால நம்ம பேர் எங்கேயுமே அடி வாங்கிடக்கூடாது, நமக்கு இருக்கிற இடம் நம்ம கையை விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அங்க ரொம்ப உஷாரானாப்புல. இப்போ அங்க வந்து sarathkumar வந்து அண்ணாமலைக்கு சால்வை போடுறாரு. பதிலுக்கு அண்ணாமலை சரத்குமாருக்கு சால்வை போடணும். அப்படி சால்வை போடும் போது இந்த சரத்குமாரோட நான் ஒன்னும் சின்ன ஆள் கிடையாது, நான் தான் இங்க எல்லாமே, எனக்கு கீழே தான் sarathkumar அப்படின்றத காட்டுறதுக்காக அண்ணாமலை சால்வை போட்டு நாட்டாமையோட முதுகுல தட்டுறாரு. வெல்டன் வெல்டன் நாட்டாம அப்படின்னு சொல்லி முதுகுல தட்டி தோல்ல கை போட்டு சரத்குமாரோட நான் தான் இங்க எல்லாமே அப்படின்றத அண்ணாமலை ஆன் the ஸ்பாட்ல நிரூபிச்சாரு.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
sarathkumar வயசுலயே மூத்தவர், சினிமா விஷயத்திலுமே பிரபலமான ஒரு நபர், அரசியல் விஷயத்திலுமே அண்ணாமலையோட ஒரு சீனியரான ஒரு நபர். அப்படியாப்பட்ட நபரை முதுகுல அண்ணாமலை தட்டி தோல்ல கையை போடுறாரு, இப்படி அசிங்கப்படுத்துறாரு அப்படின்றது கூட தெரியாம நம்ம நாட்டாம அங்க கட்சியை போய் இணைச்சு முடிச்சிட்டாரா? இப்போவும் அண்ணாமலை இன்னமும் உஷாரா அங்க செயல்படுறாரு. அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, ஏன்னா sarathkumar வந்துட்டா எங்க இருந்து நம்ம கையில இருக்கக்கூடிய இருப்பை பறிச்சிட போறாங்க அப்படின்றதுக்காக அண்ணாமலை முன்னாடியே உஷாரா என்ன பண்றாருன்னா, அண்ணன் sarathkumar அவர்கள் வந்து தமிழ்நாடு அரசியல்ல அடப்பட்டு கிடைக்கிறது வந்து எனக்கு பிடிக்கலங்க. அவர் வந்து தேசிய லெவல்ல பயணிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவர். அவரை நம்ம தமிழ்நாட்டு லெவல்ல அடைச்சு வச்சிருக்கிறோம். இனி அவரை தமிழ்நாட்டு லெவல்ல அடைச்சு வைக்க எனக்கு விருப்பம் இல்ல, அவர் தேசிய லெவல்ல பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை உஷாராகிறாரு. இது தமிழ்நாட்டுல இந்த sarathkumar கூட இருந்தாருன்னா நமக்கு ஆபத்தாயிரும், இவர் எப்படியா பேக் பண்ணி டெல்லி பக்கம் அனுப்பிடலாம்னு சொல்லி அண்ணாமலை எப்பயுமே உஷாராகிறாரு. அண்ணாமலை எதுக்காக இந்த வார்த்தையை சொல்றாருன்னு தெரியாம நம்ம நாட்டாமைக்கு ஒரே சந்தோஷம், ஆஹா டெல்லி தான் எம்பி தான் அப்படின்னு சொல்லி நாட்டாமைக்கு ஒரே சந்தோஷம். அவரும் அந்த சந்தோஷத்துல என்ன பண்றாருன்னா கட்சியை மொத்தமா அடகு வச்சு கட்சியை அங்க போய் இணைச்சு முடிச்சிட்டாரா. அதுக்கடுத்து தன்னோட கார்ல வந்து காலையில அன்னைக்கு காலையில கட்சியை போய் இணைக்கும் போது அவரோட கார்ல சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லி அந்த கொடி இருந்துச்சு. அன்னைக்கு சாயந்தரம் பார்த்தோம்னா சரத்குமாரோடைய கார்ல அங்க பாஜகவுடைய கொடி அங்க வந்துருச்சு. இது மட்டும் இல்ல, சரத்குமாரோடைய ட்விட்டர் பேஜ், அந்த ட்விட்டர் பேஜ்ல sarathkumar பக்கத்திலே மோடியின் குடும்பம் அப்படின்னு மாத்திக்கிறாரு. ஏன்னா இப்ப சங்கிகள் எல்லாருமே modipariwar அப்படின்னு சொல்லி அங்க இந்தியில மாத்திட்டு இருக்காங்க இல்லையா, அதை ஒரு Tamil ல வைக்கிறாராம். நான் வந்து மோடியின் குடும்பத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி தன்னோட பெயர் கட்சி எல்லாத்தையுமா மாத்தி ஒரு முழு சங்கியா இப்போ sarathkumar அங்க இறங்கி இருக்கிறாப்புல.
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
ஓகே, இப்போ கட்சியை இணைச்சாச்சு, கட்சி கொடியை மாத்தியாச்சு, ட்விட்டர்ல பேரை மாத்தியாச்சு. இப்போ மோடி புகழ் பாடணுமா இல்லையா, அதையும் விட்டு வைக்கல. நாட்டாம அங்கதான் இறங்கினாப்புல. இந்த மாதிரி நாடு வளம் பெறணும் அப்படின்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடியை மூன்றாவது முறையா நம்ம பிரதமரா அவரை கொண்டு வரணும், அப்பதான் இந்த நாடு வளம் பெறும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு சாதாரண தலைவர் கிடையாது, அவர் நமது காமராஜரை போன்ற ஒரு சிறந்த தலைவர் அப்படின்னு சொல்லி காமராஜரையும் நரேந்திர மோடியும் லிங்க் பண்ணி பேசுறாப்புல. இந்த கொஞ்ச நாள் முன்னாடி இளையராஜா பேசுறாருல, அம்பேத்கரும் மோடியும் ஒண்ணு அப்படின்னு பேசுனார்ல, அந்த மாதிரி ஒரு நியூ வெர்ஷன். இவர் வந்து காமராஜரையும் மோடியும் ஒப்பிட்டு பேசுறாரு. காமராஜர் எப்பேற்பட்ட தலைவர், இங்க வந்து அவர் நான் படிக்கல அப்படின்னா கூட தன்னோட அந்த அனுபவம் இருக்கும்ல, அந்த அனுபவத்தால என் மண்ணில் யாருமே படிக்க கூடாது, ஏழைகள் அவங்களுடைய பொருளாதார ரீதியை பார்த்துட்டு அவங்களுடைய பொருளாதார கஷ்டத்தை பார்த்துட்டு யாருக்குமே கல்வி கிடைக்காம இருக்க கூடாதுன்றதுக்காக ஏழை மக்களோட கல்விக்காக அவ்வளவு உழைச்ச ஒரு மாமனிதர் அந்த காமராஜர். ஊழல் இல்லாம ஒரு நல்லாட்சி அந்த மக்களுக்கு கொடுக்கறதுக்காக அவ்வளவு பாடுபட்டாரு காமராஜர். அவரை கொண்டு போயிட்டு நீங்க மோடியோட ஒப்பிட்டு பேச ஏதாவது நியாயம் இருக்குதா? மோடி நீட்டை கொண்டு வந்தவர், நீட்டை கொண்டு வந்து ஏழை மக்கள் இங்க மருத்துவ படிப்பே படிக்க முடியாத ஒரு சூழல் உருவாக்கி இருக்கிறாரு. இப்போ குலக்கல்வி திட்டம் மாதிரி நீங்க வந்து செயல்முறை கல்வி திட்டம் கத்துக்கணும், தொழில் ரீதியான கல்வி கத்துக்கணும்னு சொல்லி மறைமுகமா ஒரு குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்துட்டு இந்த குலக்கல்வி திட்டத்தை நீ கத்துக்கிட்டனா உனக்கு மாசம் நாங்க இவ்வளவு வருமானம் வேற தருவோம் அப்படின்னு சொல்லி குலக்கல்வி திட்டத்தையே மறைமுகமா கொண்டு வராரு. அப்ப இப்பேற்பட்ட ஒரு மனிதரை போயிட்டு இவர் போய் காமராஜரோட போய் ஒப்பிடுறாரு. காமராஜர் ஏழை மக்களோட கல்விக்காகவும் ஒரு ஊழல் இல்லாத ஒரு அரசியல் செஞ்சதாலதான் ஆர் எஸ் எஸ் கும்பல் காமராஜரை வீட்டோட வச்சு கொளுத்துறோம்னு சொல்லி திட்டம் போட்ட ஒரு கும்பல். அந்த கும்பலோட போயிட்டு காமராஜரை போய் ஒப்பிட்டு பேசுறது நியாயமா இது?
ஏண்டா இதுவும் இதுவும் உனக்கு ஒண்ணா? இதுல உனக்கு கன்ஃபியூஷன் வேற.
இதனாலதான் sarathkumar கட்சியை சேர்ந்த பல தொண்டர்கள் அவங்களுக்கு இது சுத்தமா விருப்பமே இல்லை, பாஜக கூட கூட்டணி வைக்கிறதே விருப்பம் இல்ல. நீங்க கொண்டு போய் கட்சியை கொண்டு போய் அவங்கள போய் சேர்த்து விட்டீங்களே, அப்ப எங்களோட உழைப்பு இத்தனை நாள் அந்த கட்சிக்காக நாங்க உழைச்சோம், sarathkumarன்ற அந்த ஒற்றை முகத்துக்காக உங்க பின்னாடி நாங்க நின்றோம், அப்ப நாங்க நின்று உழைச்சு என்ன பிரயோஜனம் சொல்லி அந்த கட்சி தொண்டர்கள் அங்கேயே ஆன் the ஸ்பாட்லயே அந்த கட்சி முன்னாடியே தங்களோட அதிருப்தியை வெளியிட்டு கடுமையா திட்டாங்க. நல்லா திட்டி முடிச்சுட்டு கோபத்தை வெளிப்படுத்திட்டு அந்த கட்சியை விட்டு அந்த தொண்டர்கள் வெளியில வந்துட்டாங்க. அதே நம்ம நாட்டாமையை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எப்பவுமே இதே வேலைதான். தன்னோட சுயநலம், தன்னோட ஒரு வசதி எங்க ஏற்படுதோ அதை மட்டுமே அவர் கவனிப்பாரு. எப்பவுமே தன்னோட தொண்டர்களோ மக்கள் நலனையோ அவர் பெருசா எதிர்பார்க்கிற ஒரு ஆள் கிடையாது. இப்ப ரம்மி விஷயம் நம்ம ஏற்கனவே முதல் முன்னாடி இதுக்கு முன்னாடி வீடியோல கூட சொல்லியிருந்தோம். ரம்மி, ஆன்லைன் ரம்மியால இங்க பல மக்கள் தற்கொலை பண்ணி எல்லாருமே அந்த ரம்மி எதிர்க்கும் போது அந்த ரம்மி விளம்பரத்துல நடிச்சா எனக்கு வருமானம் வருதுங்கிறதுக்காக அந்த ரம்மி விளம்பரத்துல நடிச்ச ஒரு மனுஷன் தான் இன்னைக்கு தனக்கான ஒரு சூழலை பாஜக ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அப்படின்னு உடனே தன்னோட கட்சியை, கட்சி தொண்டர்களை எல்லாத்தையுமே இதுல பத்தாவது சொல்லி காமராஜர் பேரையும் சேர்த்து அங்க மொத்தமா போய் அடகு வைக்கிறதுக்கு போறாரு. இவர் இப்ப மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடியே சரி, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்ல இவங்க கட்சி சார்பில் என்ன பண்ணாங்க, அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு பேரம் பேசினாங்க. எங்களுக்கு இத்தனை சீட்டு வேணும், அஞ்சு சீட்டு வேணும், ஏழு சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லி போய் பேசினாங்க. அப்போ ஜெயலலிதா என்ன செஞ்சாங்க, ரெண்டு சீட்டு தருவோம் வேணும்னா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா சொன்னாங்க. அப்போ உடனே அந்த கூட்டணி முறிச்சு வந்தவங்க தான் இவங்க. எங்களை எங்களை இது எங்களுக்கு எங்களை மதிப்பு கொடுக்காத இடத்துல நாங்க இருக்கணும்னு சொல்லி அவசியம் இல்ல, நாங்க வெளியில வந்துடும், நீங்க எத்தனை சீட்டு கொடுத்தாலும் உங்க கூட நாங்க இருக்க மாட்டோம் சொல்லி கோச்சிக்கிட்டு வெளில வந்தாப்புல. அதுக்கடுத்து நடிகர் சங்கம் விஷயத்துல வந்து ஒரு பெரிய ஊழல் புகார் வந்துச்சு. sarathkumar அதுல ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி கமிஷனர் ஆபீஸ்ல போய் புகார் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு புகார் வந்துச்சு. உடனே ஜெயலலிதா அம்மாட்ட போயிட்டு, அம்மா நீங்க ரெண்டு சீட்டை கொடுத்துருக்குமா, என்னம்மா நமக்குள்ள சீட்டெல்லாம் சொல்லி அங்க போய் அந்த ரெண்டு சீட்டை வாங்கிட்டு அங்க போய் கூட்டணி வச்சவர் தான் நம்ம ஆளு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல், அப்போ வந்து நம்ம kamalhassan கூட போய் கூட்டணி வச்சாரு. அப்ப அந்த கூட்டணியில kamalhassan என்ன பண்ணன்னு தெரியாம முடிக்காம, ஆஹா sarathkumar கூட்டணிக்கு வராரு இந்தாங்க பிடிங்கன்னு சொல்லி அவருக்கு கொண்டு போய் ஒரு நாற்பது சீட்டை kamalhassan கொடுத்தாரு. நாற்பது சீட்டு வாங்கணும்னா நம்ம நாட்டாமைக்கு என்ன பண்றது தெரியல, என்னடா அது திடீர்னு நாற்பது கொடுத்துட்டாரு, நாற்பது பேர் நான் எங்க போறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா பார்த்தாரு, வேற ஆள் கிடைக்கல. திரும்பவும் kamalhassan போயிட்டு இந்த மாதிரி முப்பத்தி ஏழு பேர் தான் கச்சாங்க, மீதி மூணு பேர் கிடைக்கல, அதனால இதை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லி அந்த மூன்று சீட்டை கூட வீணாக்காமல் திருப்பி தன்மானத்துடன் கொடுத்த மனுஷன் தான் நம்ம நாட்டாம. எப்பேற்பட்ட மனுஷன் அவர். என்னைக்குமே சரி தன்னுடைய லாபத்துக்காகவோ தன்னோட தொண்டர்களுக்காகவோ அவர் கட்சி நடத்துறவர்ல, மாமியாரோட ஆசைக்காக கட்சி நடத்தக்கூடிய மாமனிதன் அவரு. மொத்தத்துல தன்னோட சுயநலனுக்காக அந்த கட்சியை கொண்டு போய் இன்னைக்கு பாஜக போய் இணைச்சிருக்கிறாரு. அண்ணாமலை என்ன நினைச்சிட்டாரு, இவர் நாட்டாம சினிமால பிரபலமாச்சு, அரசியல் எத்தனை வருஷமா இருக்கிறாரு, இவர் வரது நமக்கு பெரிய இதுன்னு சொல்லி இன்னும் பெரிய ஒரு ஆளை சேர்த்துற மாதிரி இப்ப அண்ணாமலை இங்க பில்டப் காட்டிட்டு இருக்கிறாரு. ஆனா நம்ம நாட்டாமையோட அங்க அவரோட அரசியல் நிலவரம் என்னன்னா, நாற்பது சீட்டு கொடுத்தா கூட அந்த நாற்பதுல நிக்க வைக்கிறது கூட ஆள் இல்லாம மூணு சீட்டை திருப்பி கொடுத்தவர் தான். இது கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. இன்னைக்கு அந்த கட்சியோட நிலைமை என்னன்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அதுதான் அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர்கள். அது தெரியாம அண்ணாமலை ஏதோ பெரிய இதை சேர்த்துட்டா மாதிரி அண்ணாமலை பீத்திட்டு இருக்கிறாரு.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
ஓகே, இப்ப ஃபைனலா பார்த்தோம்னா நம்ம நாட்டாம எதுக்கு தன்னோட கட்சியே கொண்டு போய் பாஜக கூட போய் இணைச்சிருக்கிறாரு? ஏன்னா சமீபத்துல அவங்க மகள் வந்து ஒரு போதை விஷயம், போதைப் பொருள் சம்பந்தமான ஒரு விஷயத்துல என்னையே வந்து அவங்க மகளை கூப்பிட்டு விசாரிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அந்த பிரச்சனைக்காக கட்சியை கொண்டு போய் இணைச்சிட்டாரா, இல்ல அவருக்கு பட வாய்ப்புகளே பெரிய அளவுல இப்ப இல்ல, அப்ப வேற வழி இல்லாம கட்சியை கொண்டு போய் இணைச்சிட்டாரா அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட கருத்துக்கள் பேசப்படுது. இதுல எந்த கருத்து உங்களுடைய கருத்துக்கள் அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கும் கூட இப்போ நம்ம நாட்டாம பாஜகவுல கொண்டு போய் தன்னோட கட்சியை போய் இணைச்சிருக்கிறாரு. இதனால நாட்டாமைக்கு லாபமா, இல்ல பாஜக இதனால வளர்ந்துருமா, இல்ல இதனால யாருக்குமே எந்த பிரயோஜனம் இல்லையா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.